தோல்விக்குத்தான் மாமா மதிப்பு அதிகம். வெற்றி சிரித்து மகிழ வைக்கும், தோல்விதான் மாமா நம்மை சிந்தித்து வாழ வைக்கும் என்கின்ற தன்னம்பிக்கையை கொடுப்பது யாருன்னு கேட்டா அந்த மனைவி என்கின்ற அந்த தெய்வம் தானங்க.
ஆ சபாஷ்
எல்லா நகையும் கழட்டி கொடுத்துட்டு மூலியா நிப்பாங்க. கணவன் கேட்பான், எல்லாம் போட்டு வந்தியே மூலியா நிக்கிறையேடி, மூலியா நிக்கிறையேன்னு வருத்தப்படும் போது மனைவி சொல்லுவா, மூலியா நின்னாலும் தாலியோட நிக்கிற இல்ல மாமா, அதுதான் மாமா எனக்கு பெருமை என்று ஒரு மனைவி சொல்கிறாள் என்றால் அந்த மனைவியால் தானங்க பெருமை. சதுரங்கமாக இருந்தாலும் சதுரங்கமாக இருந்தாலும் வாழ்க்கையாக இருந்தாலும் ராணி சிதைந்து விட்டால் ராஜாவுக்கு மதிப்பு கிடையாது என்பதை உணர்ந்தால் போதும்.
சபாஷ் சபாஷ்.
மாதா மறுக்கின் நாவின் நர்சு வைப்போம், தாதா எனில் கல்விதான் அகலும், ஓதி உடன் வந்தார் மறிக்கின் வாகுபலி போம், மனைவியோடு அன்றோ ஆண்களுக்கு எல்லாம் போம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை.
ஆ
மனைவி உயிரோடு இருக்கும்போது அவளுடைய அருமை தெரியாது, புரியாதுங்க. சொன்னாலும் எந்த ஆண்களும் ஏத்துக்க மாட்டாங்க. மனைவியை இழந்த கணவனிடம் சென்று கேட்டு பாருங்கள்ங்க, அவங்க கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீர் ஆயிரம் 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 கதைகளை சொல்லி சொல்லி அழும் என்று சொன்னால் அந்த மனைவியை உயிரோடு இருக்கும் போது போற்றுங்கள், உங்கள் வாழ்க்கை ராஜ வாழ்க்கை என்று சொல்லி மகிழ்ச்சி திருமணத்திற்கு பின்பே என்ற தீர்ப்பை வழங்குவீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன்.
ஆ
நன்றி, வணக்கம்.
அருமையாக பேசிய ஆசிரியை சகோதரி வளர்மதி அவர்களுக்கு இந்த மன்றம் தன் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறது. நல்ல ஒரு கைதட்டல் கொடுக்கலாம். இதை நிறுத்துமா? இதை இப்ப குடிக்கிறக்குள்ள அந்த பாப்பாவை பேசி முடிச்சிருச்சு. ஒரு பத்தே நிமிடங்களுக்குள் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம் என்கிற உத்தரவாதத்தை உங்கள் பாதங்களில் சமர்ப்பணம் செய்து, இந்த நிகழ்ச்சி உண்மையாகவே நம்முடைய காளியம்மன் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற அடுப்புக்கல்காடு பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சி மிகச்சிறந்த வெற்றி பெற்ற நிகழ்ச்சியாகவே நாங்கள் கருதுகிறோம். ஒரு உங்கள் கைதட்டலோடு உண்மையா சொல்றேன், ஒரு ஐந்தே நிமிடங்கள் தயவு செய்து யாரும் இழந்திருக்க வேண்டாம். இது எங்களுக்கு தருகிற மரியாதை என்பதை விட அன்னை தமிழுக்கு நீங்கள் தருகிற மரியாதை என்பதை சொல்லி, ஐயா நாங்க உண்மையிலுமே எல்லாரும் தொலைக்காட்சியில் பேசுகிறவர்கள் தான். ஒரே ஒரு உண்மையை சொல்லுகிட்டு என்னுடைய தீர்ப்புரையாக சில வார்த்தைகளை பதிவு செய்ய விரும்புகிறேன். என்ன என்று கேட்டால், கலைவாணர் அரங்கம் முதலிய குளிரூட்டப்பட்ட அரங்கங்கள்ல தான் படப்பிடிப்பு நடத்துவாங்க, ஷூட்ஸ் நடக்கும், தொலைக்காட்சி நிகழ்வுகள் நடக்கும். முன்வரிசையில் இந்த குழந்தைகள்லாம் பாருங்க, எட்டு இருபதுக்கு தொடங்கணும் சார், மூணு மணி நேரம் நாற்பது நிமிஷத்தை கடந்து இந்த நிகழ்ச்சி போயிட்டு இருக்கு. அந்த குழந்தைகள் இன்னும் முழிச்சு காத்துக்கிட்டு இருக்காங்க. உண்மை அந்த குழந்தைகளுக்கு ஒரு கைதட்டல் கொடுங்க. இங்க ஒன்னும் ஆடல் பாடல் நடக்கல சார், அரைகுறையான ஆபாச நடம் நடக்கல, அன்னை தமிழ் அரங்கேறி இருக்கிறது. அதைத்தான் நீங்கள் கேட்டு சுவைத்தீர்கள். உண்மையா சொல்றேன், அவ்வளவு பெரிய அரங்கத்துல ஏசி ஹால்ல அப்படியே கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துட்டு ஐஸ்கிரீனை சாப்பிட்டுக்கிட்டு பாப்கார்னை கொறிச்சுக்கிட்டு ஏதோ வேண்டாம் வெறுப்பா உட்கார்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களின் சுவைப்பு தான் பெருமை என்று நினைத்து கொண்டிருந்த எங்களுக்கு அது அல்ல சுவைப்பு. மண் தரையில் அமர்ந்து கூட மணித்தமிழை கேட்பதுதான் உண்மையான ரசிப்புன்னு நிரூபிச்சீங்க பாருங்க. அடுப்புக்கல் காடுல மீண்டும் மீண்டும் வாழ்க்கையில ஒரு முறை இந்த பகுதிக்கு வர வேண்டும். எதற்கு என்று சொன்னால், புண்ணியத்தை தேடியா என்று கேட்டால் இல்லை இல்லை, பாவத்தை தொலைப்பதற்கு கூட இப்படிப்பட்ட புண்ணியமான இடத்திற்கு வர வேண்டும் என்று சொல்லி நல்ல மக்கள், நாங்க நல்லா பேசுனையா நீங்க கேட்டீங்க? இல்ல, நீங்கள் நன்றாக கேட்டதால் தான் எங்களால் நன்றாக பேச முடிந்தது என்பதுதான் சத்தியமான உண்மை. இவங்க பேசும்போதும் நியாயமா இருக்கு, அவங்க பேசும்போதும் நியாயமா இருக்கு. இப்ப உண்மையான நியாயம் என்ன? கல்யாணம் பண்ண சந்தோஷம் இருக்குமா இருக்காதா? கல்யாணத்துக்கு பிறகு மகிழ்ச்சி இருக்குமா இருக்காதா? ஏன்னா இதை கேட்டு சிலருடைய வாழ்க்கை தடம் சீரமையும் என்றால் இந்த பட்டிமன்றம் வெற்றி மன்றமாக நாங்கள் கருதுகிறோம். உண்மையா சொல்றேன் ஐயா, எல்லாம் பெருமக்கள் சார், இந்த மேடைய ஒரு ஆறு அடி உயரத்துல போட்டு எங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. என்ன அர்த்தத்துல கொடுத்தீங்க? நாங்கெல்லாம் அழகா தெரியணும்னா, அழகா இருந்தா தெரிவோம், அழகா இருந்தா தெரிவோம். வேற எதுக்காக மேடை உயரமா போட்டு கொடுத்தீங்க? உங்களை விட நாங்க உயர்ந்தவங்கன்னா இல்லைங்க. எதற்காக மேடை உயரமாக அமைக்கப்பட்டிருக்கிறது என்றால், அன்பிற்குரியவர்களே, மேடை ஏறி பேசுகிற பேச்சாளரின் கருத்துக்கள் கீழே அமர்ந்து கேட்கிற உங்கள் வாழ்க்கை தரத்தை ஒரு ஆறடியாவது உயர்த்த வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட மேடைகளை உயர்த்தி போடுகிற கலாச்சாரம் நம்ம தமிழ் மண்ணில் வந்துச்சு. இங்க யோசிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட இடத்துல என்ன சார் பொண்டாட்டியினால பொண்டாட்டி பிரச்சனை, பொண்டாட்டி குத்தம், உறவுகளை மதிக்கிறது இல்லைன்னு இவங்க சொன்னாங்க. நான் ரெண்டு விஷயம் சொல்றேன். எனக்கு தெரிஞ்சு அண்ணன் வழக்கறிஞர் அண்ணன் வந்திருக்காங்க, அதுக்காகவே நான் சொல்றேன். நீதிபதியிட்ட விசித்திரமான ஒரு வழக்கு வந்துச்சு, நல்லா கேளுங்க, சுருக்கமாவே சொல்றேன். என்ன வழக்கு தெரியுமாமா? டைரக்டா நீதிபதியிட்டே ஒரு அம்மா கொண்டு வந்து பிராது கொடுத்துச்சு, மனு கொடுத்துச்சு. என்ன ஐயா, என் புருஷன் என்கிட்ட பேசி பத்து வருஷம் ஆச்சு, எப்படியாவது பேச வைங்க. நீதிபதி பார்த்தார், இதையேமா கோர்ட்ல பேசணும், இது ஒரு வழக்கா வேண்டாம். நாலரை மணிக்கு என்னுடைய அலுவல் நேரம், ஆபீஸ் அவர் முடியும். நாலே முக்காலுக்கு ஜட்ஜு சேம்பர்னு ஒன்னு இருக்கும், நீதிபதிகளுக்கான அறைன்னு ஒன்னு இருக்கு. அங்க உங்க கணவனை அழைச்சிட்டு வாங்க, சமரசமா நான் பேசி விடுறேன்ட்ட. இந்த அம்மா அவரை கூட்டிட்டு வந்துட்டாங்க, வீட்டுக்கார கூட்டிட்டு. அம்மா நீங்க கொஞ்சம் வெளியே இருங்க, உங்க வீட்டுக்கார்ட்ட நான் பேசுறேன். இப்ப நீதிபதி அவர் உட்கார சொல்றாரு, உட்காருங்க சார். அவர் உட்கார்ந்து, கட்டுன பொண்டாட்டிட்ட ஒரு மனுஷன் பத்து வருஷமா பேசாம இருக்கலாமா? நீதிபதி கேட்கிறாரு. நம்மால் நீதிபதிட்டே பேசல இருந்தான். சார், ஒரு புருஷனா இருக்கிறவன் பத்து வருஷமா பொண்டாட்டிட்ட பேசாம இருக்கிறது தப்பு இல்லையா? எப்படி உங்களால முடியுது? மறுபடியும் நம்மால் பேசல. நீதிபதி கேட்கிறேன், கேக்குதா? ஏதோ கேட்கலையோ நினைச்சிட்டு கத்துறாரு நீதிபதி.
நம்மால் அப்பவும் வாய் திறக்கல. நீங்க இப்ப திரும்பி பதில் பேசலைன்னா நீதிமன்ற அவமதிப்புன்னு சொல்லி காவல்துறையிட்ட உங்களை ஒப்படைச்சிருவேன், தண்டனை வந்துரும், என்ன சொல்றீங்க? இப்பதான் நம்மால் மெல்ல வாயை திறந்தான். என்ன கேட்டீங்கன்னா, ஓ காமன் நேரமா முக்கு முக்குன்னு முக்குன்னு என்ன கேட்டீங்கிற? ஏயா கட்டுன பொண்டாட்டிட்ட பத்து வருஷமா பேசல. நம்மால் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னா, நீதிபதி மயங்கிட்டார். அவ நிறுத்துனா தானே சார் நான் பேசுறக்குன்னா. சார் புருஷன் ஏதாவது சொல்ல வந்தா தயவு செய்து சொல்ல விடுங்க, சொல்ல விடுங்க. எப்ப பாரு டாமா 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 டாமான்னு இருந்தா அவன் எப்ப பேசுவான்? யோசிச்சு பாருங்க. இன்னொன்னு ஒரு அம்மா ஆறே மாசம் கல்யாணம் முடிக்கல சார், டைவர்ஸ் வாங்கி கொடுங்க. அதே ஜட்ஜு கிட்ட. இந்த ஜட்ஜுக்கு சோதனையா வருது, ஒரே ஜட்ஜு. யோசிச்சு பாருங்க. அம்மா ஒரு மாசத்துல எல்லாம் டைவர்ஸ் கிடைக்காதுமா, ஒரு வருஷம் போட்டு அதுக்கப்புறம் நிறைய அதெல்லாம் இருக்குமா, முடியாதுமா. வாங்கி கொடுக்குறீங்க, மிரட்டுற கோபக்கார பொம்பளையா இருக்க மாட்டிருக்கு அப்படின்னு ஜட்ஜு கை காலில் கெஞ்சி கூத்தாடி, ஐயா சாமி இந்த பொம்பளைட்டு இருந்து காப்பாத்துங்கன்னு வக்கீலு கெஞ்சி எப்படியாவது வாங்கி கொடுங்கன்னு வாங்கி கொடுத்துட்டாரு. ரெண்டே மாசத்துல பத்து நாள் கூட ஆகல சார். அந்த அம்மா மறுபடியும் வக்கீல்கிட்ட வந்தா, வக்கீல் சார் எப்படியாவது அவங்க கூடவே என்னை சேர்த்து விடுங்க. இப்போ வக்கீல் கேட்டார், நீதானே எப்படியாவது பிரிச்சுடுங்க பிரிச்சுடுங்கன்னு கொலையா கொன்ன, இப்ப ஏன் சேர்த்து வைங்கிற? சொன்னா பாருங்க மகராசி ஒரு வார்த்தை, என் கண்ணு முன்னாடியே அவன் சிரிச்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கான், அப்படி இருக்கக்கூடாது. எப்படி அவன் மட்டும் சந்தோஷமா இருக்கலாம்? சேர்த்து வை, அவனை எப்படி கொல்ற மாதிரி அணு அணுவா, நீ சேர்த்து மட்டும் வை, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன். யோசிச்சு பாருங்க சார். வாரியார் சாமிகள் சொன்னாருங்க, ஆறி போன காஃபியும் அன்பு இல்லாத மனைவியும் ஒண்ணுன்னார். இந்த ஆறி போன காஃபி குடிச்சீங்கன்னா கசப்பா இருக்கும், அன்பு இல்லாத மனைவியோடு வாழுகிற வாழ்க்கையும் கசப்பாகத்தான் இருக்கும். யோசிச்சு பாருங்க, அன்பு வேணும் சார். யோசிச்சு பாருங்க, அன்பு இல்லாத வாழ்க்கை எதற்கு? யோசிச்சு பாருங்க. பேரு அன்புன்னு வச்சிருப்பான், ஒரு நாள் கூட அன்புன்னு அன்பா பேசியிருப்பானா? பேசியிருக்கவே மாட்டான் சார். அன்பா பேசியிருப்பானா? உண்மையை சொல்றேன் நான். அன்னைக்கெல்லாம் பஸ்ல ஒரே சண்டை. அந்த பஸ்ல நான் வந்தேன். ஒரு அம்மா சொல்லுது, மரியாதையா ஜன்னல் கதவை ஏத்து.
கார்த்து படலைன்னா வேர்த்து செத்து போயிருவேன்னா. இன்னொருத்தி பக்கத்துல உட்கார்ந்து சொன்னா, மரியாதையா சென்ன கதவை மூடு. ஒருத்தி ஏத்துங்கிறா, ஒருத்தி இறக்குங்கிறா, ஒருத்தி மூடுங்கிறா, ஒருத்தி திறங்கிறா. கண்டக்டர் அழுகிறார், ஐயோ புது பஸ் டெப்போல இருந்து இப்பதான் என்ன நம்பி அனுப்பியிருக்காங்க, ஏன் டவுசர்ல கை வச்சிடாதீங்க தாய்மார்களா அப்படின்னார் பாருங்க. பின்னாடி இருந்து ஒரு ஆள் எந்திரிச்சார், ஏன் அழுகிற, அங்க என்னையா பிரச்சனைன்னா. அருமையா சொன்னா வளரு. கண்டக்டர் விளக்கி சொன்னார், சென்னலை ஏத்துனா அந்த அம்மா செத்துருவா, சென்னலை சாத்துனா இந்த அம்மா செத்துருவா. பின்னாடி இருந்து எந்திரிச்சான் பாருங்க, சொன்னா பாருங்க தம்பி மஞ்சுநாத மாதிரி, ஒரு அஞ்சு நிமிஷம் ஏத்தியா இந்த அவசாகட்டும், ஒரு அஞ்சு நிமிஷம் இறக்கியா இந்த இவ சாகட்டும். இப்ப கண்டக்டர் அழுதார், யார் ரெண்டு யாரு பொண்டாட்டின்னு தெரியலன்னா. எந்திரிச்சவன் சொன்னா, ரெண்டு ஏன் பொண்டாட்டி தாண்டா, கூட இருந்தே சண்டை போட்டு கொல்றாளுக, செத்தா வேற கல்யாணம் பண்றேன்னா. உலகத்திலே இவன் தான் சார் லட்சிய புருஷன். இப்ப இதெல்லாம் வாழ்க்கையா சார்? இதுவா வாழ்க்கை? நீயா நானா என்று வாழ்வதா வாழ்க்கை? நீயும் நானுமாய் வாழ்வதுதான் ஒரு நல்ல வாழ்க்கை. நீங்கள் எங்கள் பேராசிரியர் கவியருவி அப்துல் காதர் அடிக்கடி மேடைகளில் பயன்படுத்துகிற வார்த்தை என்ன தெரியுமா? ஒரு குடும்பத்தில் எதை கொடுத்தால் மகிழ்ச்சி கிடைக்கும்? எதை கொடுத்தால் மகிழ்ச்சி கிடைக்கும்? நகை நட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி கிடைக்குமா? காஞ்சி பட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி கிடைக்குமா? சீர்வரிசை தட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி கிடைக்குமா? கை நிறைய துட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி கிடைக்குமா என்றால் அப்பொழுதெல்லாம் மகிழ்ச்சி கிடைக்காது. வேற எப்ப மகிழ்ச்சி கிடைக்கும் என்றால் கணவனிடத்தில் மனைவியும் மனைவியிடத்தில் கணவனும் எப்பொழுது விட்டு கொடுத்து வாழ்கிறார்களோ அந்த குடும்பத்தில் மகிழ்ச்சி வரும். எத்தனை பேர் வாழ்றேன்? இப்ப அன்னைக்கு ஒரு பிரச்சனை, விட்டு கொடுத்து வாழ்றதுல தாங்க எங்களுக்கு பிரச்சனையே வந்ததுன்னா. என்ன பிரச்சனை? யார் விட்டு கொடுக்கறங்கிறதான் பிரச்சனை. எங்க வந்தாலும் சுத்தி வந்து அடிச்சா என்ன பண்றது? ஒரு வார்த்தை சொன்னாங்களே, அன்பு, தாயை பத்தி சொன்னாங்க. இந்த ரெண்டு உலகத்திலங்க மீண்டும் சொல்றேன், மீண்டும் நினைத்தாலும் புக முடியாத ஒரு அறை ஒன்று உண்டு என்றால் அது தாயின் கருவறை மட்டும்தான் என்பதை மறந்து விடாதீர்கள். யோசிச்சு பாருங்க. இந்த பாபுன்னு ஒரு படங்க, நான் இப்ப நினைச்சாலும் எனக்கு கண் கலங்கிரும். பாபுன்னு ஒரு படம் சிவாஜி கணேசன் சார் நடிச்சிருப்பாங்க, ஐயாவுக்கெல்லாம் தெரியும். பஞ்சாயத்துல வச்சு கூட பிறந்த தம்பி அவமானப்படுத்திடுவாரு சிவாஜி சார. அவர் மாதிரி கேட்க கூடாத கேள்வி எல்லாம் கேட்டுருவாரு. அப்படியே நடுங்கி போய் வீட்டுக்குள்ள வருவாரு. பெத்த அம்மா கேப்பா, என்னப்பா தம்பி ரொம்ப திட்டிட்டானா, ரொம்ப பேசிட்டானா ஐயா அப்படிங்கும் போது சிவாஜி ஒரு வார்த்தை சொல்லுவாருங்க, விடு ஆத்தா, இன்னொரு பிறவையிலையா ரெண்டு பேரும் உன் வயித்துல வந்து பிறக்க போறோம், நம்ம தம்பி தானே பேசுனா.
சார், இந்த விட்டு கொடுத்து போகிற, சகித்து கொண்டு வாழுகிற வாழ்க்கை எத்தனை குடும்பத்தில் இருக்கிறது? அது கணவன் மனைவி உறவு மட்டும் இல்ல, எந்த ஒரு உறவா வேணாலும் இருக்கட்டும். நீங்க யோசிச்சு பாருங்க. இவங்க சொன்ன வார்த்தைக்கு ஒரே ஒரு மறுப்பு சொல்றேன். என்ன சொன்னாங்க? ஒரு குட்டி காமராஜர் கேட்கறக்கே சந்தோஷமா இருந்ததுமா. ஒரு குட்டி அப்துல் கலாம் கேட்கறக்கே சந்தோஷம் வந்தது. இன்னைக்கு நான் இந்த மேடையில் பதிவு செய்கிறேன், காந்தியடிகள் தன்னுடைய சத்திய சோதனையை தவிர்த்த ஒரு கட்டுரையில் ஒன்று எழுதினார். அவருக்கு பிறந்த மகன் ஹரிலால் காந்தி. நாலு பேரு, நேரம் இல்ல, சுருக்கமா சொல்றேன். அதுல ஒருத்தன் பேரு ஹரிலால். குடித்து விட்டு தெருவிலே மயக்க நிலையில் கிடந்தான். காந்தியின் பெயரை சொல்லி ஊரெல்லாம் கடன் வாங்கினான். அப்ப காந்தி சொன்ன ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுங்களா? இப்படி ஒரு மகன் பிறப்பான் என தெரிந்திருந்தால் நான் திருமணமே செய்திருக்க மாட்டேன் என்பதுதான் காந்தி சொன்ன ஸ்டேட்மெண்ட். காமராஜருக்கு பிறந்தால் குட்டி காமராஜர் அந்த சந்தோஷங்க. ஆனா எல்லா பிள்ளைகளும் அப்படி இருக்கிறார்களா என்பதுதான் கேள்வி. எல்லா பிள்ளைகளும் அப்படி இருக்கிறார்களா என்பதுதான் கேள்வி. நான் இப்படி சொல்லி நிறைவு செய்கிறேன். என்ன தெரியுங்களா? ஒரு வயதான தாத்தா பாட்டி, நீங்க எப்பவுமே இந்த முதியோர் காதல்னு ஒண்ணு இருக்கும். இளமையில பேசிக்கிட்டே இருப்பாங்க, முதுமையில பேசவே மாட்டாங்க. இளமையில் பேசி பேசி புரிய வைப்பார்கள், முதுமையில் பேசாமலேயே புரிந்து கொள்வார்கள். அதுதான் இளமைக்கும் முதுமைக்குமான வித்தியாசம். வீட்டுக்காரர் என்ன நினைக்கிறாரு ஆயா அங்கிட்ட தெரிஞ்சுக்கும். ஆயாவுக்கு என்ன தேவை தாத்தாவுக்கு தெரியும். சார், அவங்க அவங்களுக்குள்ள எந்த விதமான கம்யூனிகேஷன், எந்த விதமான வார்த்தைகளும் இருக்காது. ஆனா புரிஞ்சுக்குவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவாங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவாங்க. யோசிச்சு பாருங்க. இதுதான் வேணும், அதுதான் வேணும். இங்க பாருங்க, இவங்க ஐயனுக்கு என்ன வீட்டுல போய் பார்த்திருக்கேன், எப்ப போனாலும் என் பிள்ளைய, எனக்கு பிறந்த குழந்தைய கை குழந்தைய கொடுத்து அவங்க காலில் போட்டு நான் வாங்கிட்டு வந்தேன். அவங்க ஐயா கால்லையும் ஐயா கால்லையும் தொண்ணூத்தாறு வயசு ஆயாவுக்கு, ஆ ஐயனுக்கு தொண்ணூத்தாறு வயசு, ஆயாவுக்கு தொண்ணூத்தி மூணு. யோசிச்சு பாருங்க சார். இன்னைக்கும் அந்த கைத்து கட்டில நான் பார்த்தேன், அந்த நேரமானோன்ன அந்த வயசான பாட்டியம்மா இளஞ்சூட்டோட அந்த டீ ஆத்திட்டு வந்து அந்த கிழவனுக்கு கொடுத்துச்சு பாருங்க சார். கண்ணீர் விட்டேன் சார். நான்லாம் அந்த வாழ்க்கைய வாழ்வனான்னு தெரியல, அந்த நாள் வரைக்கும் இருப்பமானே தெரியாது சார். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலை அப்படிதான் இருக்கு. அந்த நாள் வரைக்கும் இருப்பமா? ஆனா இதை பார்க்கிற வாய்ப்பாவது நமக்கு கிடைத்ததே என்பதுதான் நான் நினைச்சு பெருமைப்படுறேன். தம்பி ஒரு மாதிரி கலங்குறான், நான் பார்த்து சொல்றேங்க. நாம் அந்த வாழ்க்கையை வாழ்வமாங்கிறதுல அடுத்தது. ஆனா யோசிச்சு பாருங்க, எத்தனை பேருங்க சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக, சின்ன சின்ன, நேற்று கூட அண்ணன் கலையமுதன் அவர்களோடு பேசும்போது ஒரு மேடையில் அண்ணன் பதிவு பண்ணார், எண்ணிக்கையற்ற வழக்குகள் குடும்ப நல நீதிமன்றங்களில் விவாகரத்து கேட்டு நின்று கொண்டிருக்கிறார்கள். சார் ஒண்ணு இல்ல சார், புருஷன் கொரட்ட விடுறான்னு டைவர்ஸ் கேக்குது சார்.
யோசிச்சு பாருங்க. தொப்பையா இருக்காரு சார், வழுக்கையா இருக்கு சார். நான் என்ன கேட்கிறேன், இப்படிதான். அதாவது ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் பத்து வருஷத்துக்கு அப்புறம் புருஷன் சொட்ட தலையா தான் ஆவான், பொண்டாட்டி குண்டாதான் ஆவாங்க. ஆனா உயிரை பார்த்து தான் நாம் வாழ்கிறோமே தவிர, உயிரை பார்த்து தான் வாழ்கிறோமே தவிர தலை மயிரை பார்த்து வாழ்வதற்கு பேரு நல்ல வாழ்க்கை கிடையாது. யோசிச்சு பாருங்க. காந்தியடிகள் என்ன உலக அழகனா சார்? காந்தியடிகள் என்ன உலக அழகனா? அந்த பொக்கை வாய், அந்த வழுக்கத்தலை இன்னைக்கும் பாருங்க, எல்லா ரூபா நோட்லயும் அதானி படமா அம்பானி படமா கிடையாது, பொக்கை வாய் சிரிப்பழகன் காந்தியின் படம் தான் இருக்கிறது. காந்தியினுடைய படம் தான் இருக்கு. இல்லைன்னு சொல்ல முடியுமா? நான் கேட்கிறேன், இல்லைன்னு சொல்ல முடியுமா? நிறைய அப்படி சொல்றேங்க. கல்யாணத்தினால மகிழ்ச்சி இருக்கா இல்லையா? ஆயிரம் குற்றச்சாட்டுகள் வரலாங்க, சண்டை போடுவாங்க, சண்டை போடுவாங்க சார். ஆனா கணவனுக்கு ஒண்ணுன்னா அடுத்த நொடி துடித்து போகிற மனைவியை நினைத்து பாருங்கள். கணவனுக்கு ஒண்ணுன்னா நீங்க யோசிச்சு பாருங்க, அடுத்த நொடி துடித்து போகிற மனைவியை நினைத்து பாருங்கள். மகாத்மா காந்தியை சொன்னோன்னே எல்லாரும் கைதட்டினீங்களே, மகாத்மா காந்திக்கு முன்பாக ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, காந்தியை விட கஸ்தூரிபாய் காந்திக்கு வயது அதிகம். காந்தியை விட கஸ்தூரிபாய் காந்திக்கு வயது அதிகம். காந்திக்கு முன்பாகவே கஸ்தூரிபாய் காந்தி இறந்து போறாங்க, மனைவி இறந்துடுறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த சபர்மதி ஆசிரமத்துக்கு வெளியில் அவருடைய உடல் கொண்டு வராங்க. அப்படியே அந்த யமுனை ஆற்றங்கரையில அப்படியே அந்த உடல் நல்லடக்கம் செய்யப்படுகிறது. சிதையில் எரி தீ வைக்கிறாரு. என்ன தெரியுங்களா? பையன் தீ வைக்கிறான். எல்லாரும் போயிட்டாங்க. நடந்த உண்மையை சொல்லுகிறேன். எல்லாரும் போயிட்டாங்க. ஒரு மரத்தடியில் தேம்பி தேம்பி அழுகிறார் காந்தி. பக்கத்தில் இருந்தவர் கேட்டாரு, பாபுஜி, ஏன்னா அவர் அப்படிதான் கூப்பிடுவாங்க, வெள்ளக்காரன் பூட்ஸ் கால்லையே வாயில எட்டி உதச்சப்ப கூட முன்னாடி இருக்கிற பற்கள் கீழே விழுந்து ரத்த சகதியில துடிச்சப்ப கூட அழாத நீங்கள் பீரங்கியை கொண்டு வந்து உங்கள் நெஞ்சுக்கு முன் நிறுத்தி விட்டால், இப்பொழுது கூட நான் அழாவிட்டால், கண்ணீர் சிந்தாவிட்டால் அவளோடு நான் வாழ்ந்த வாழ்க்கைக்கே அர்த்தமில்லாமல் போய்விடும் என்று சொன்னார். அவளோடு வாழ்ந்த, யோசிச்சு பாருங்க. இது மட்டுமா சார்? இன்னும் ஆயிரம் ஆயிரம் உதாரணங்களை சொல்லலாம். நான் மீண்டும் சொல்லுகிறேன், ரணப்படுத்துவதற்கு திருமணத்திற்கு பின்பு ஆயிரங்கள் இருந்தாலும் குணப்படுத்துவதற்கு ஒன்று இருந்தால் போதும், அந்த வாழ்க்கை என்றைக்கும் கொண்டாட்டமாகவே இருக்கும். குணப்படுத்துவர், நீங்க ரணப்படுத்துவதையே யோசிக்காதீங்க. சில நேரங்களில் ரண சிகிச்சை தேவை. ரண சிகிச்சைன்னு என்ன தெரியுங்களா? ஆபரேஷன்.
ஒரு ஆண் ஒழுக்கமா இருக்கிறான்னா பொண்டாட்டி கேள்வி கேட்க தான் செய்வான். பொண்டாட்டி கேள்வி, நான் இன்னைக்கு இந்த மேடையில சொல்றேன் சார், பொண்டாட்டி கேள்வி கேட்கறதுனாலதான் பல ஆம்பளைங்க ஒழுக்கமாகவே இருக்கிறார்கள் என்பதுதான் சத்தியமான உண்மை. நான் கேள்வி கேட்கறதுக்கு எனக்கு யாருமே இல்லைன்னு வைங்களேன், நான் யாரோ ஒருத்தனா இருப்பேன், நான் யாரோ ஒருத்தனா இருப்பேன், அடையாளமே இல்லாம இருப்பேன். ஆனா என்னை கேட்பதற்கு ஒன்பது மணிக்கு போன் வருது, திட்டிகிட்டே இருப்பான், போன் வந்துருமே, மெசேஜ் அனுப்பியிருப்பாளே, என் பொண்டாட்டி தான் சொல்லுவான். இப்பதான வந்த வீட்டுல இருந்து அதுக்குள்ள பத்து போன் பண்ணணுமான்னு, ஏன்னா என் கல்யாணத்தை பண்ணி வச்சது அவன் தான், இதுக்குள்ள பத்து போனாம்பா. ஆனா என்ன அர்த்தம் தெரியுங்களா? நொய்யி நெய்யி நெய்யுங்கிற மாதிரி தான் தோணும். ஆனா அந்த நெய்யி நெய்க்கு பின்னாடி என்ன தெரியுங்களா? அன்பும் அக்கறையும் கணவன் மேல் இருக்கிறது. கரெக்டா ரீச் ஆயிட்டாரா, சேலம் போயிட்டாரா, அயோத்தியா பட்டினம் வந்துட்டாரா, எட்டரை மணிக்கு சாப்பிட்டாரா, போட வேண்டிய மாத்திரையை போட்டாரா? இதை நமக்கு பத்து போன் பண்ணும்போது கொஞ்சம் கம்மன் இருக்கிறியா, நெய்யி நெய்யுங்க அதுன்னு போன வச்சிருவோம் சார். சில நேரங்கள்ல கோபப்பட்டு போன் எடுக்க மாட்டேன், தம்பிக்கு தெரியும், சைலண்ட்ல போடுறாத, பத்து போன் அடிச்சுட்டான், தெரியாது வந்தவனுக்கு சாவ சோறு திங்கணும் தெரியாது, மாத்திரை பண்ணணும் தெரியாது, பேசிட்டு திரும்பி வீட்டுக்கு வரணும் தெரியாது, வெய் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணு. சார் நம்ப மறுக்கிறீர்கள், நான் வீட்டிற்கு போகிற போது வாசலிலேயே கண்ணீரோடு அமர்ந்திருப்பாள். ஏன் தெரியுங்களா? போனவனுக்கு என்னாச்சோங்கிற அந்த கவலை இருக்கு பாருங்க சார். ஒரு ஒரு போன் எடுக்கலைன்னா இப்ப என்ன குடியா முழுகி போச்சுன்னு நாம கேட்கிறோம். ஐயோ, தன் குடி முழுகி போய்விடக் கூடாது என்பதற்காகத்தான் அந்த பெண் வாசலிலேயே காத்திருக்கிறாள்னா, இங்க யோசிச்சு பாருங்க. சபரிமலையை சொன்னாங்களே, நாற்பத்தெட்டு நாள் ஆண்கள் மட்டும் அங்க மாலைக்கு மாலை போட்டு போறோம், நாம மாலை போட்டிருக்கோம், விரதம் இருக்கோம். ஆனா நம்மளோட வாக்கப்பட்ட ஒரே காரணத்துக்காக நாற்பத்தெட்டு நாளும் அவர்களும் விரதம் இருக்காங்க பாருங்க. அதை விடவா சார்? இங்க யோசிச்சு பாருங்க, அதை விடவா இருக்கும். அதனாலதாங்க கவியரசர் கண்ணதாசன் தன் மனைவிக்காக ஒரு கவிதை எழுதினார். அவங்க மனைவிக்கு காது கேட்காது சார், நிறைய முடிச்சிடுற இதோட. மனைவிக்கு காது கேட்காது, பொன்னம்மான்னு பேரு. பொன்னம்மாள் என் மனைவி பூமியினும் பொறையுடையாள். பொன்னம்மா என் மனைவி பூமியினும் பொறையுடையாள் சொல்லிட்டே வருவாருங்க கடைசியா. பட்டகடன் கொஞ்சமல்ல பரிதவிப்பும் கொஞ்சமல்ல, பட்டகடன் கொஞ்சமல்ல பரிதவிப்பும் கொஞ்சமல்ல, தற்கொலைக்கு நான் முயன்ற காரணமும் கொஞ்சமல்ல, அத்தனையும் தாங்கி இங்கு யாருக்காக வாழுகிறேன், தத்தை இவள் என் மனைவி தாலிக்காக வாழுகிறேன் எழுதினார். யோசிச்சு பாருங்க, தத்தை இவள் என் மனைவி தாலிக்காக வாழுகிறேன். முடியும்பா. நீங்க தோற்று போய் வீட்டுல உட்காரும் போது பெத்தவங்க கூட சரி விடு பாப்போம்ங்கும் போது உங்களால முடியுங்க, வாங்க மறுபடியும் முயற்சி பண்ணுங்கன்னு தோள் கொடுக்கிற ஒரு தோழனாக எத்தனை வீடுகளில் மனைவி இருக்கிறாள்.
இனி வாழ்க்கையே இல்லம்மா அப்படின்னு சொல்லும் போது அந்த ரெண்டு வரி பாட்டு போதுங்க. வாழ நினைத்தால் வாழலாம், வழியாய் இல்லை பூமியில், ஆழ கடலும் சோலையாகும், ஆசை இருந்தால் நீந்தி வா. இது மனைவியினுடைய வார்த்தை. புருஷன் என்ன சொல்றான்? வாழ சொன்னால் வாழ்கிறேன். நீ வாழ சொல்லிட்டியா நான் வாழ்றேன். இந்த ஒரு வார்த்தை சார் எல்லாருக்கும். எங்க செல்வராஜ் அண்ணன் அவங்க வீட்டுல காவல்துறையில் இருக்காங்க. உண்மையா சொல்றேன், எந்த நம்பிக்கையில் இரவுகள் தோறும் நாங்கள் ஊரூராக பயணப்படுகிறோம் என்று சொன்னால், வீட்டில் இருக்கிற எங்கள் வீட்டின் இல்லத்தரசிகள் எங்கள் குடும்பத்தை கண்ணும் கருத்துமாக பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற நம்பிக்கையில் தான் பேச்சாளர்கள் கலைஞர்களே நாங்கள் ஊரூராக கலை வளர்த்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால், அன்பிற்குரியவர்களே, திருமணத்திற்கு முன்பான வாழ்க்கை என்பது திருமணத்திற்கு முன்பான வாழ்க்கை என்பது நினைத்தவர்களோடு பேசி மகிழுகிற வாழ்க்கையாக இருக்கலாம். ஆனால் திருமணத்திற்கு பின்பான வாழ்க்கை என்பது நினைத்தவர்களோடு பேச இயலாவிட்டாலும் அவர்கள் நினைப்பிலேயே வாழுகிற வாழ்க்கையாக இருக்கும் என்ற காரணத்தால் என்றைக்குமே திருமணத்திற்கு முன்பான வாழ்க்கையை விட திருமணத்திற்கு பின்பான வாழ்க்கைதான் மகிழ்ச்சி, மன நிறைவு, கொண்டாட்டம் என்று எல்லாற்றையும் மனிதனுக்கு தரும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பை எங்களுக்கு வழங்கிய அற்புதமான நம்முடைய இந்த பகுதியைச் சார்ந்த அத்தனை பெருமக்களின் திருவடிகளுக்கும் எங்கள் கொங்கு சிரிப்பருவி Thooran kr manjunathan கலைக்குழுவின் சார்பாக உங்கள் அத்தனை பேரின் திருவடிகளுக்கும் நன்றி மலர்களை காணிக்கையாக்கி மீண்டும் ஒரு நல்ல நாளில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம் என்று விருப்பமில்லாமல் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.